ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் ஆகி குழந்த பிறந்ததுக்கப்புறம் நம்மளோட லைஃப் ரொட்டீன் ரொம்பவே மாறிடுதுங்க. நான் இன்றைக்கி அந்த டாபிக் தான் பேச போகிறேன். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. நான் இன்றைக்கி லஞ்சுக்கு ரசமும் உருளைக்கிழங்கு பொரியலும் தான் பண்ணுறேன். என்கிட்ட இருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் தீர்ந்துடுச்சு. நான் இருக்கிறத வச்சு இன்றைக்கி வந்து லஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இதை தான் பண்ணியிருக்கேன். பட் என்னோடய வீடியோ மட்டும் போகட்டும். நான் இன்றைக்கி பேச வர்றது வேறங்க. என்ன பேச வரேன் அப்படின்னா, நம்ம பாருங்களேன், மேரேஜ் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம நமக்கான ஸ்பேஸை எங்கேயுமே எடுத்துக்கவே மாட்டோம். எடுத்துக்கிறதுக்கான டைம் இல்லையா, இல்லை நம்ம அதுக்கான டைமை வந்து நம்ம ஒதுக்கிக்க மாட்டேங்கிறோமா அப்படின்றது தான் நமக்கான பிரச்சனையே. நமக்கு செல்ஃப் கேர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தானாக குறைய ஆரம்பிச்சிடும். நம்ம அதை பண்ணிக்கவே மாட்டோம். ஆனால் நம்ம அதை பண்ணணும் தான் கண்டிப்பாக. நமக்கான டைமை ஸ்பெண்ட் பண்ணணுங்க. நமக்குன்னு மேரேஜுக்கு முன்னாடி நம்ம ஒரு மாதிரி இருந்திருப்போம், ஆஃப்டர் மேரேஜ் ஒரு மாதிரி இருப்போம். நம்ம அப்போல்லாம் நல்லா மேக்கப் போடணும்னு நினப்போம், ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இயரிங்ஸ் போடுவோம், நெயில் பாலிஷ் போடுவோம், அதெல்லாம் அப்போல்லாம் அழகாக பண்ணுவோம். ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் நம்ம தான் என்னமோ கிழக்க ஒதிக்கிற சூரியனை மேற்க ஒதுக்கி வைக்கிற மாதிரி தலைக்கு மேலே எல்லாத்தையும் தூக்கி சுமத்துட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்வோம் நம்மளே. ஆனால் நமக்காக யாரும் எந்த அவார்டும் கொடுக்க போகிறதில்ல. நம்ம அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டா நம்ம பெருசாக ஏதோ சாதிச்சிட்ட மாதிரி நமக்குள்ளே ஒரு ஃபீல் வந்துடும் பாருங்களேன். இன்னும் என்ன பண்ண போகிறோம்னா, காலையில் எழுந்து ஒரு டீ வைப்போம். அந்த டீயை கூட நம்மளால் உட்காந்து ஒரு 10 நிமிஷம் ரிலாக்ஸ்டாக நம்ம ஒதுக்கி அதை குடிக்க மாட்டோம். அந்த டீ குடிச்சிக்கிட்டே சைடில் ஏதாவது ஒரு வேலையை பார்ப்போம்னு வச்சுக்கோங்க. நானும் அப்படி தான். நீங்கள் எப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் பசங்களுக்கு நானுமே அதை தான் பண்ணுவேன். டீ குடிச்சிக்கிட்டே இருப்பேன். சைட் பை சைட் நான் பசங்களுக்கு பால் ஆற்றிக்கிட்டே தான் அந்த டீயை கூட நானும் குடிப்பேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நான் அதுக்காக கூட டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். பட் நான் வந்து ஹஸ்பண்டே நிறைய டைம் சொல்லுவாங்க, உட்காந்து ரிலாக்ஸ்டாக 10 மினிட்ஸ் நீயே டைம் எடுத்துக்கோ, அந்த டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை பாருன்னு சொல்லுவாங்க. பட் நான் பண்ணவே மாட்டேன். நீங்கள் எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இன்னொன்று, நம்ம என்னவோ பசங்களுக்கு சாப்பாடை ஊட்டிட்டு ஹஸ்பண்ட்க்கு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்து நம்ம சாப்பிட்டா தான் நம்ம பெருசாக சாதித்த மாதிரி ஃபீல் பண்ணுவோம். பட் உண்மை அது கிடையாது. நம்ம இன்னும் காலம் காலமாக காலம் முழுக்க நம்ம வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்க போகிறோம், வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்க போகிறோம். நமக்கான சுமையை வந்து நம்ம தான் சுமந்தாகணும், யாரும் சுமக்க மாட்டாங்க. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். நம்ம நல்லா இருந்தால் தான் நம்மளை சுற்றி இருக்கவங்கள நம்ம நல்லா பார்த்துக்க முடியும். நம்ம குழந்தையாகட்டும், ஹஸ்பண்ட் ஆகட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே நம்ம தான் பார்க்கணும். அதனால் நமக்கான டைமை நம்ம தான் ஒதுக்கிக்கணும். இதை வந்து நான் நிறைய டைம் வந்து ரியலைஸ் பண்ணுவேன். பட் நான் வந்து என்ன பண்ண மாட்டேன், இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் அப்படி தான் ஓடிக்கிட்டே இருப்பேன். இந்த வேலை முடிஞ்சிச்சுன்னா அடுத்து இந்த வேலை செய்யணும், இந்த வேலை முடிஞ்சால் அடுத்து இந்த வேலை செய்யணும் அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுப்பேன். பட் எனக்குன்னு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் உட்காரணும்னு நினைக்க மாட்டேன். அதனால எனக்கு பேக் பெயின் வரும். எனக்கு ஏஜ் 30 தான் ஆகுது.
பேக் பெயின் வரும். அப்புறம் என்ன சொல்கிறது, கால்சியமால் இப்போவே என்னால் உட்காந்தா எழுந்திரிக்க முடியல. இது வந்து இந்த சிசேரியனுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரி பாடி வந்து ரொம்ப இதுவாக ஃபீல் ஆகுது, டயர்ட் ஆகுது, எல்லாமே எனக்கே தெரியுது. என்னடா ஒரு ஏஜ் 30 தான் ஆகுது, அதுக்குள்ளே இப்படியா அப்படின்னு சொல்ல தோணுது. என்னென்னா பசங்களுக்கு காலைல எழுந்தோடனே நம்ம அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சு ஹஸ்பண்ட்க்கு கொடுத்துட்டு பசங்களை கூட்டிகிட்டு அப்புறம் தான் உட்காந்து சாப்பிடணும்னு நினப்போம். பட் அது ரொம்பவே தப்பு. என்னென்னா நம்ம உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் கொடுத்தா தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்வேன். ஏன் அப்படின்னா நம்ம நல்லா இருந்தால் தான் அவங்கள நல்லா பார்த்துக்க முடியும். நம்ம நல்லா இல்லாமல் படுத்துட்டோம் அப்படின்னா அவங்கள பார்த்துக்க ஆளே வரமாட்டாங்க. வந்தாலும் அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. நம்ம பண்ணுறத அவங்களால பண்ண முடியாது, அவங்க பண்ணுறத நம்மளால் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் ஒன்று நான் சொன்னேன் இல்லையா, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வர முடியும்னு. ஆமாங்க, நம்ம என்ன ஏஜ் இருக்குங்க, நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம், தொடர்ந்து விடாமல் செய்கிறோம் அப்படின்னா நம்மளோட ஏஜில் வந்து 10 இயர்ஸ் குறையிறதுன்னு தான் நம்ம நினச்சிக்கணும். நம்ம ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆகி அடுத்த ஒரு வேலையை செய்யலாம், தப்பே கிடையாது. யார் வேணால் நம்மளை சுற்றி இருக்காங்க, என்ன வேணால் பேசட்டும், நம்ம அந்த டைமை எடுத்து நம்ம கொஞ்சம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்த வேலையை செஞ்சால் ரொம்பவே நல்லதாக இருக்கும். நம்மளோட பாடி வந்து ஒரு மொபைல் மாதிரி தாங்க. நம்ம சார்ஜ் போட்டுட்டு 100% ஃபுல்லான உடனே நம்ம ஒரு மொபைலை கழட்டும் போது நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும்ல, அந்த மாதிரி தாங்க. நம்ம ஒரு வேலையை செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப இன்னொரு வேலையை செஞ்சால் அப்போது வந்து ஒரு இது கிடைக்கும், நம்ம கொஞ்சம் பூஸ்டப் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஃபுல் டே ஓடிக்கிட்டே இருப்போம். நமக்கான ரிலாக்ஸ்டான டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நைட்டு தூங்க போகிறோம்ல, அப்போ தான் நம்மளை யாரும் வேலை வாங்க மாட்டாங்க. அம்மா தண்ணி வேணும்னு பசங்க கேட்க மாட்டாங்க, ஹஸ்பண்ட்க்கு ஃபுட்டு இதை செஞ்சு கொடுக்கலாமா அதை செஞ்சு கொடுக்கலாமா நமக்கு தோணாது. நம்மளோட ரிலாக்ஸிங் டைமே அதுதான். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த டைமில் தான் உட்காந்து ஒரு 1 hour வந்து ஷார்ட்ஸ் பார்க்கணுன்னு நினப்போம். நம்ம அந்த டைமில் ப்ராப்பராக தூங்க மாட்டோம். தூங்காமல் காலையில் லேட்டாக எழுந்திரிக்க தோணும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கையில் மொபைல் வச்சுட்டு இன்றைக்கி என்ன வீடியோஸ் பார்க்குறோம், நாளைக்கு என்ன வீடியோஸ் பார்க்குறோன்னு ஏதோ ஒரு சீரீஸோ ஏதோ ஒன்று நம்ம பார்க்குறதுனால என்ன ஆகுதுன்னா டிலேயாக தூங்குகிறோம். தூங்கினதுக்கப்புறம் காலைல எழுந்திரிக்கும் போது ஒரு பிரிஸ்காக எழுந்திரிக்க மாட்டோம், லேட்டாக தான் எழுந்திரிப்போம். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட பாடி தான் வந்து டயர்டாகும். காலையில் எழுந்திரிக்கிறது லேட்டாகும். அப்புறம் அடுத்த நாள் நம்ம வந்து எழுந்து வேலை செய்யும்போது நமக்கே பாடி வந்து ஒரு டயர்டான ஃபீலை கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. நம்ம தூங்கும்போது நைட்டு கண்டிப்பாக மொபைலை அவாய்ட் பண்ணணுங்க. நான் நிறைய நாள் இதே தான் நினைப்பேன், ஆனால் நம்மளால் பண்ண முடியலன்னு நினைப்பேன். அதுக்கு ரீசன் வந்து இந்த மொபைல் தாங்க. மொபைலை சார்ஜ் போடுற இடத்துல சார்ஜை போட்டு விட்டு நம்ம போய் தானாக தூங்கிடணுங்க. தூங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக காலையில் சீக்கிரம் எழுந்திருப்போம். அலாம் நம்ம ஃபிக்ஸ் பண்ண தேவையில்ல, இந்த டைமில் நம்ம எழுந்திரிக்கணும் அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டா கண்டிப்பாக நம்ம வந்து அந்த டைமில் எழுந்துருவோம். நம்ம அதே பக்கத்தில் மொபைலை வச்சு அலாம் அடித்தா கூட அதை 10 தடவை எடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தூங்கிடுவோம். அந்த மாதிரி கேரக்டர் நான் தாங்க. நீங்கள் எப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கவங்க 1000 விமர்சனம் வைப்பாங்க. அதெல்லாம் நம்ம காதில் வாங்கிக்க கூடாதுங்க. கண்டிப்பாக நம்மளை வந்து என்கரேஜ் பண்ண யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. நீ இதை நல்லா பண்ணியிருக்கியே அப்படின்னு பாராட்ட யாருக்கும் சில பேருக்கு வந்து மனசு வராது. இதை என்ன இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய பேருக்கு மனசு வரும் கண்டிப்பாக. ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணுங்க. லாஸ்ட் டைம் நம்ம பொங்கல் பண்ணும்போது இப்படி பண்ணியிருந்தோம், அந்த டைம் சூப்பராக வந்திருக்குல்ல அப்படின்னு நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்கணுங்க. நமக்கு நம்ம தான் பூஸ்டர். நமக்கு யாரும் அதை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம நம்மளே அப்ரிஷியேட் பண்ணிக்க வேண்டியதுதான். கண்டிப்பாக ஒரு நாள் இதை விட இன்னொரு நாள் நம்ம இந்த பெட்டராக பண்ணுவோம், இன்னொரு நாள் இதை விட இன்னும் பெட்டராக பண்ணுவோம். நம்மளை நம்மளே பூஸ்டப் பண்ணிக்கணும். நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு டிஷ் பண்ணால் கூட நம்ம ஒருத்தவங்க வந்து யாராவது பாராட்டணும்னு நினப்போம். ஆனால் அப்படி பாராட்டு கிடைக்கலையா அந்த இடத்துல அதை விட்டு போங்க. சரி அவங்களுக்கு பாராட்ட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி தாங்க நம்ம வந்து என்ன சொல்ல வரேன்னா, நம்மளோட டைமை நம்ம எடுத்துக்கணுங்க கண்டிப்பாக. அதை தான் நான் இதில் சொல்ல வரேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேறு ஏதாவது டாப்பிக்கில் பேசலாமா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சைடில் பாருங்கள், என்னோடய உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக எம்மியாக, என் பையன் இப்படி தாங்க சொல்லுவான், எம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆக்சுவலி நான் வந்து இந்த உருளைக்கிழங்கு பொரியல்லாம் பெருசாக சாப்பிட மாட்டேன். எனக்கு வந்து ஏஜ் 30 தான் ஆகுது. நான் வந்து எனக்கே இப்போ வந்து கேஸ் ப்ராப்ளம்லாம் வருதுங்க. இப்போவே கை கால்லாம் பிடிக்க ஆரம்பிக்குது. அப்போனா எந்த அளவுக்கு என்னோடய பாடி வீக் ஆகிடுச்சின்னு பாருங்கள். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சிம்பிளான லஞ்ச் இது தாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில். எனக்கு தெரிஞ்ச வரையில் ஒரு ரசம் வச்சுட்டு ஒரு பொரியல் பண்ணிட்டேன். இதை தான் அடுத்து வந்து நான் பசங்களுக்கு ஃபீட் பண்ண போகிறேன். இதை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வீடெல்லாம் பார்த்தீங்கல்ல வீடியோவில் எப்படி கேவலமாக இருக்குன்ட்டு, அதெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கணும். என்ன தான் நம்ம குழந்தைங்க விளையாடும் போது நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அது திரும்ப திரும்ப வரதான் செய்யும். ஸோ பசங்க விளாடுற டைமில் அவங்க விளையாடுறதுக்கான ஸ்பேஸை நம்ம வந்து கொடுத்துடணும். ஸோ அவங்க தூங்குற டைமில் நம்ம அதை க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டா போதுங்க. சில பேர் வந்து பார்ப்பாங்க, வீடு என்ன இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு. அவங்களுக்கும் தெரியும், ஏன்னா குழந்தைங்களாம் இப்படி இருந்தால் இப்படி தான் இருக்கும் வீடு அப்படின்றது. ஸோ யாராவது வராங்க அப்படின்னா அவங்க வர டைமில் நம்ம வீட்டை க்ளீனாக நீட்டாக வச்சுக்கிட்டாலே போதும். இன்னும் ஒன்று, ஒருத்தவங்க வராங்க அப்படின்றதுக்காக நம்ம மாங்கு மாங்குன்னு வீட்டை க்ளீன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வீட்டை நம்ம எப்பவும் போல் வச்சுருந்தாலே போதும். எப்பவும் கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டால் போதும். வந்து ஒருத்தவங்க வந்து நம்ம வீடை என்ன இப்படி வச்சுருக்கா வீடு அப்படின்னு சொல்லாத அளவுக்கு நம்ம வச்சுருந்தாலே போதும். அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு டாப்பிக்கில் பார்க்கலாம்.